ஏமா, நாம் கொண்ட கொள்கையில் லட்சியத்தில் கிழிசல் ஏற்பட்டால் தான் நான் வருத்தப்பட வேண்டும், இது சாதாரண ஒரு சட்டை தானே என்று கூறிவிட்டு அந்த சட்டையோடே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்க சென்றார் என்று சொன்னால் எளிமையின் சிகரம், ஆற்றலின் கருவூலம் அறிஞர் அண்ணா அவர்கள். இதை சொல்கின்ற அந்த நேரத்தில் நீங்கள் நல்லா உத்து பாருங்கள். இப்போ என் சட்டையில் கூட காலரில் கிழிஞ்சிருக்குது. இது எதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அண்ணாவின் பெயரால் இயங்குகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எளிமையானவர்கள், ஆனால் கொண்ட கொள்கையிலும் லட்சியத்திலும் வலிமையானவர்கள், உறுதியானவர்கள். 2026இல் அண்ணாவின் பெயர் தாங்கி நிற்கின்ற இந்த கழகம், அண்ணாவின் படம் தாங்கி பறக்கின்ற அந்த வெற்றி கொடி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பறக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தியாகங்களை நாம் செய்துதான் தீர வேண்டும் என்கின்ற நல்ல கருத்தை, ஒரு வேண்டுகோளை உங்களிடம் வைத்து விடை.